வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 19/11/2025 DL உடைய பார்க்குறோம். 25 27வது டிஎல் பார்க்குறோம். டிஎல்ல நமக்கு நேற்று கொடுத்ததில் வந்து சூப்பராக வந்து நமக்கு 2ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. ப்ளஸ் நம்ம 8ஆம் நம்பர் கொடுத்தோம், அதுவும் மேட்ச் ஆயிருந்தது. பட் 8ஆம் நம்பர் போட்டிருந்தாலும் நமக்கு அருமையான ஒரு வின்னிங்காக தான் இருந்துச்சு. ரெண்டு நம்பருமே நமக்கு நீங்கள் 38 போட்டிருந்தா 32 போட்டிருந்தாலும் நீங்கள் மேட்சாக பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி 32 போட்டிருந்தாலும் நீங்கள் மேட்ச் ஆகிருக்கும். ரெண்டுமே நமக்கு சூப்பராக தான் இருந்துச்சு. ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துச்சு. நேற்று யாராவது பார்க்க அந்த மாதிரி தான் பாருங்கள். ஏன்னா நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். எனக்கு வந்து 8ஆம் நம்பர் மேலேயும் டவுட் இருக்குது, 3ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, எது வந்தாலும் மேட்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நாம என்ன நினச்சோன்னா, சரி ஏதாவது ஒரு நம்பர் தான் வரும் அப்படின்னு நினச்சோம். பட் ரெண்டு நம்பருமே நமக்கு மேட்ச் ஆகிருந்தது. அதனால தான் நம்ம சூப்பராகவே இன்றைக்கி வந்து நமக்கு 32 போட்டாலும் நமக்கு வின்னிங் வந்திருக்கும். அதே மாதிரி 82 போட்டிருந்தாலும் நமக்கு வின்னிங் வந்திருக்கும். அருமையாக நம்ம எப்பயுமே ஒரு நம்பர் தான் அதில் கான்சன்ட்ரேஷன். நான் இதில் நேற்று வந்து நம்ம ஆல் போர்டு என்ன சொன்னோம்னா, 8ஆம் நம்பருக்கான சான்ஸும் இருக்குது, 3ஆம் நம்பரும் உங்கள் கணக்கில் வந்து எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அது மாதிரி தான் ஆடினாங்க, ஒரு நல்ல மெத்தேடு தான். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு 19/11/2025 27வது ட்ரா டிஎலோடது. சரிங்களா? இப்போ டிஎல் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 286ன்னு அடித்தாங்க. 286 தான் டிஎலோடைய நமக்கு ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி 897 அப்படிங்கிறது நமக்கு வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் 897 தான் போன வாரம் டிஎல்ல அடித்தாங்க. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 832ங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இது போக டிஎலுடைய 27வது ட்ரா. சரிங்க, இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சில நம்பர்கள் 2ஆம் நம்பர் ஆகட்டும், இல்லை 8ஆம் நம்பர் ஆகட்டும், இல்லை ஒரு சில மாதிரி நம்பர்கள் எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது, நாளைக்கு திரும்ப வருமா, இல்லை வந்தால் எந்தெந்த இடத்துல வரக்கான வாய்ப்பு இருக்குது, அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லை அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். சரியா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா அதில் மெயினாக பெண்டிங் நம்பர் தான் நாளைக்கு கொஞ்சம் ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா இருக்கிறதே இப்போ வந்து நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் இருக்கிறது ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது, பார்ப்போம். ஆனால் எனக்கு கணக்கில் வருதானா இல்லை. அப்போ அதே மாதிரி எனக்கு ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 25 நாளாக பெண்டிங். ஏ போர்டுலேயே 25 நாள் பெண்டிங்கு, பி போர்டில் ஒரு 10, சி போர்டில் வந்து ஒரு 27 நாளாக பெண்டிங். சரியா? அப்போ ஆக்சுவலாக 3 போர்டு பெண்டிங் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பர் தான் நம்ம சொல்லணும். பட் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கணும். இன்றைக்கே ஒன்றாம் நம்பர் ப்ளே பண்ணியிருக்கணும், ப்ளே பண்ணல. சரிங்க, அப்போ நம்ம நாளைக்கு ப்ளே பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். ஆனால் இருந்தால் என்னோடய கணக்கில் இல்லை, அவ்வளோதான் உண்மை. எனக்கு 6ஆம் நம்பர் தான் கணக்கில் இருக்குது, 1ஆம் நம்பர் இல்லை. சரியா? உங்களுக்கு அது சப்போஸ் 1ஆம் நம்பர் ஏன் 1ஆம் நம்பர் வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1ஆம் நம்பர் வர்றதுக்குன்னு சில மெத்தட்ஸ் இருக்குது, சில காரணங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் டக்கு டக்குன்னு 1ஆம் நம்பர் வந்துருமான்னு வராது. சரிங்களா? முதல்ல புரிஞ்சுக்கணும். என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து எப்பயுமே 1ஆம் நம்பருக்கு வரணும் அப்படின்னா நிறைய மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணணும். ட்ரா நம்பர்லேருந்து 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும், ட்ரையல் நம்பர்லேருந்து 1ஆம் நம்பர் வரணும், ஏதாவது ஒரு இடத்துல 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இதில் வருமானம் எதர்ச்சியாக வந்தால் தான் உண்டே தவிர நம்மளோட கணக்கில் வரல, அதான் உண்மை.
உண்மையான சொல்லணும் அப்படின்னா நம்ம நாளைக்கு 1ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் 3 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் 3 போர்டுமே பெண்டிங்கில் இருந்தாலும் எனக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஏதாவது ஒரு நம்பர் நமக்கு ட்விஸ்ட் அடித்து 1ஆம் நம்பர் வர்ற மாதிரி இருந்தால் கொடுக்கலாம். ஆனால் நமக்கு போன வாரம் அடித்ததுலேயும் 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகலை, ப்ளஸ் இன்றைக்கி கணக்கு எடுத்ததுலேயும் 1ஆம் நம்பர் வரல. அப்போ நமக்கு என்ன தான் நம்பர் வருதுன்னா 6ஆம் நம்பர் தான் வருது. ஒரு வேளை உங்களுக்கு இல்லைங்க, நீங்கள் 8க்கு 1 தான் எனக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுங்களாங்கிறத நான் சொல்கிறேன். சரியா? அது போக 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1, 1 இல்லை என்னையோட 2. சரியா? 2, பி போர்டில் சி போர்டில் வந்து நமக்கு 0, 0னா என்னையோட 1, அவ்வளோதான். இவ்வளோ தான் மொத்தமாகவே பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்க, 2ஆம் நம்பர். அடுத்து 3ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3ஆம் நம்பர் வந்து நமக்கு 95 நாள் மேலே பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து இன்றைக்கி 3ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக கிடச்சிது 0. நீ சி போர்டில் வந்து இன்றைக்கி ஒரு 9 நாளாக பெண்டிங்கில் இருக்குது 3ஆம் நம்பர். அப்போ அதுவும் வெயிட்டிங்கில் தான் இருக்கேன். சரிங்களா? பாப்போம் நாளைக்கு எப்படி வருதுன்னு. அடுத்து 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் வந்து இன்றைக்கி 1, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9, சி போர்டில் 5, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? இதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அடுத்தது நமக்கு அடுத்தபடி 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை நாள் இருக்குது? பி போர்டு வந்து நமக்கு 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரியா? இதுவும் நம்ம ஆக்சுவலாக பெண்டிங்கில் தான் இருக்குது. 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. 5ஆம் நம்பர், சாரி 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பர் வந்து 2 போர்டு, 5ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே தான் வந்து உங்களுக்கு 6ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 13, சி போர்டில் வந்து ஒரு 18. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு எப்படி ஆடுறாங்க. 6ஆம் நம்பர் தான் எனக்கு திரும்ப கணக்கில் வருது. சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 12, சி போர்டில் ஒரு 5. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங்காக இருக்குது. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் அது மாதிரி தான் வருது. அதுக்கு அடுத்தபடி நமக்கு 8ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 2, பி போர்டில் 5, சி போர்டில் வந்து ஒரு 6. இவ்வளோ தான் பெண்டிங். இதுக்கு மேலே வந்து 8ஆம் நம்பர் பெண்டிங்கில் இல்லை. சரிங்களா? பெண்டிங் இல்லாத நம்பர் தான் இருக்குது. அடுத்து நமக்கு வந்து 9ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 7, பி போர்டில் வந்து ஒரு 6, சி போர்டில் ஒரு 2. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். ஆல்மோஸ்ட் மொத்தமாக இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்ப்போம். சரியா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு வந்து 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து ஒரு 13, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3, சி போர்டில் ஒரு 3. இவ்வளோ தான் ஆல்மோஸ்ட் இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கு வந்து நமக்கு ஏ போர்டு என்ன வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஏ போர்டு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு கூட இருக்கலாம். ஏன் 4 நம்பர் இருக்கலாம்? ஏன்னா 8க்கு 4ங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பலமாக வரக்கூடிய நம்பர் தான். அது மாதிரி எதுவும் மேட்ச் ஆகுதுன்னா கூட 8ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டான ட்ராவாக இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் 8ஆம் நம்பர் வருதுன்னு எடுத்துங்க. 4க்கு 8, 8க்கு 4ங்கிற ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் 6ஆம் நம்பருக்கான சைஸ் 6ஆம் நம்பரும் நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதில் 1ஆம் நம்பர் கூட இந்த இடத்துல வரலாம். பட் எனக்கு என்னமோ 6ஆம் நம்பர் தான் அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 1ஆம் நம்பர் திரும்ப நம்ம கண்ணு கட்டின தூரத்து வரைக்கும் கணக்கில் வர மாட்டேங்குது. அதனால தான் சொல்கிறேன். சரியா? ஏன்னா நம்ம இப்போ 3 போர்டு பெண்டிங்கு, இந்த 3 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. இப்போ தொடர்ச்சியாக நம்ம இந்த 3 போர்டு கொடுத்துட்டே வரணுமே தவிர எங்கேயாச்சும் 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா? கொடுக்கவே இல்லை.
கொடுக்கவே இல்லை. 1ஆம் நம்பர் நேற்று கொடுத்துருப்போம். நேற்று கூட நேற்று மட்டும்தான் வரணும்னு எதிர்பார்த்தேன். 1ஆம் நம்பர் வரல. நேற்று எதிர்பார்த்த 1ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு வரல. சரியா? அது மாதிரி 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாம். ஆனால் 3 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் நம்ம கணக்கு வரல. இருந்தால் எடுத்துக்கங்கன்னு தெளிவாக சொல்கிறேன். எனக்கு 6ஆம் நம்பர் தான் திரும்ப திரும்ப காமிக்கிறதே தவிர 1ஆம் நம்பர் காமிக்கவே மாட்டேங்குது. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அது போக ப்ளஸ் வந்து 8ஆம் நம்பர் வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நாளைக்கு ஏதாவது ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் கண்ணுக்கு தெரிஞ்ச நம்பராக தெரியுது 8ஆம் நம்பரு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் கிடையாது. பெண்டிங் நம்பர்லாம் இன்றைக்கி இந்த மாதத்தில் வந்து அதிகமாக வந்து வந்தாலுமே கணக்கில் வரமாட்டேங்குது. அதுதான் ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பர் வரல. பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரான்னு கேட்டால் கிடையாது. ஏ போர்டில் வந்து ஒரு 1 தான் நீங்கள் வந்துருச்சு. பி போர்டில் ஒரு 5, சி போர்டில் 6, அவ்வளோதான் மொத்தமாகவே பெண்டிங் நம்பர். ஆனால் 8ஆம் நம்பர் கணக்கு வருது. சரியா? நேற்று எப்படி நான் என்ன சொன்னேன், எதுவுமே இல்லைங்க, ஆனால் கணக்கு வந்து 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருதுன்னு சொன்ன மாதிரி அது மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு 8ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பர் என்ன கணக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா 0 3 7, அதாவது 0 37 அப்படிங்கிற நம்பரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு சில பேட்டர்னுக்குள்ள நமக்கு இது மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அதாவது இந்த 8ஆம் நம்பரும் நமக்கு அந்த ஓரளவுக்கு பேட்டர்னில் மேட்ச் ஆகிற மாதிரி கணக்கு வருது. பட் இருந்தாலும் நம்ம வந்து டேரெக்டாக கணக்கில் தான் நம்பி கொடுக்குறோமே தவிர பேட்டர்னுக்கு நம்பி கொடுக்கல. சரியா? ஆனால் இருந்தால் அந்த இடத்துல மேட்ச் ஆகுதுங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. சரி, அதை நம்ம கணக்கில் வச்சுக்கணும். அந்த இடத்துல நமக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வருது. அதையும் சேர்த்து தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரியா? கணக்கு வந்து எடுத்துங்க. அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு வந்து 5ஆம் நம்பர் மேலே டவுட்டு. ஏன் 5ஆம் நம்பர் ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5ஆம் நம்பர் வந்து 2க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது போக ப்ளஸ் 2 2 5ன்னு ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்னையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு இது வருமோ அப்படிங்கிற கணக்கில் தான் கொண்டு வரோம். ஆனால் திரும்ப வந்து எனக்கு ஒரு சில நம்பர் ரிப்பீட்டுன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து 5ஆம் நம்பருக்கு பதிலாக எனக்கு 2ஆம் நம்பர் ரிப்பீட்டு அப்படின்னு வருது. இருக்கான்னு பாருங்கள். 2ஆம் நம்பர் வந்து நாளைக்கு எதுவும் ரிப்பீட் அடிக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. பட் இருந்தாலும் எனக்கு வந்து 286 அது 2ஆம் நம்பர் இருக்குது, 832 2ஆம் நம்பர் இருக்குது, 27 2ஆம் நம்பர் இருக்குது. அப்போ 2ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நாளைக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு இருக்காங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? மேக்ஸிமம் எனக்கு இதுதான் செட் ஆகவும் செய்யுது. சரியா? உங்களுக்கு இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எனக்கு 9ஆம் நம்பரும் கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா நாளைக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல 94ன்னு ப்ளே பண்ணாலும் அதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதனால தான் 49 94ங்கிறது கூட நாளைக்கான ப்ளே பண்ணுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். எனக்கு முதல்ல 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. 8 7 2 நம்பருமே நாளைக்கு ஸ்பெஷல் கேட்டகரி வைஸ் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதில் 4ஆம் நம்பர் கொடுக்குறேன், ப்ளஸ் 5ஆம் நம்பர் கொடுக்குறேன். இதை தாண்டி வந்தால் நாளைக்கு 2ஆம் நம்பர் இதுக்குள்ளேயே கூட நாளைக்கு ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.